பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா, பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா. இந்த பட்டியல் இன பட்டமே நமக்கு தேவையில்லையடா.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். ஆதியிலே பட்டியல் இனத்தின் நாமும் இல்லையடா, ஆதியிலே பட்டியல் இனத்தின் நாமும் இல்லையடா. நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய ஒண்டா. ஆதியிலே பட்டியல் இனத்தில் நாமும் இல்லையடா, நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய ஒண்டா. மறைக்கப்பட்ட வரலாறை மீட்டெடுப்போமடா, மறைக்கப்பட்ட வரலாறை புரட்டி பாரடா. இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா. இந்த பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா, பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா. இந்த பட்டியல் இன பட்டமே நமக்கு தேவையில்லையடா. பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா. இந்த பட்டியல் இன பட்டமே இனி தேவையில்லையடா. ஏற்றி பொழைக்கும் வெட்டி கூட்டம் நாம இல்லையடா, ஏற்றி பொழைச்சி வாழும் நம்ம கூட்டம் இல்லையடா. நம்ம ஏர் பொடுச்சு உழுது வாழும் மல்லர் இனமடா, நம்ம ஏர் பொடுச்சு உழுது வாழும் மல்லர் இனமடா. அதற்கு பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா, பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. இந்த பட்டினி போராட்டம் வெற்றி நிச்சயம் தானடா. பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. இந்த பட்டினி போராட்டம் வெற்றி நிச்சயம் தானடா. வீரம் உள்ளவன் தேவேந்திர குல வேளாளர் தாண்டா, வீரம் உள்ளவன் தேவேந்திர குல வேளாளர் தாண்டா. நம்ம வீரத்தின் பரம்பரையே ஒன்று கூறடா. இந்த பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம்.
சகோதரி கொஞ்சம் பின்னாடி வாங்க, உங்களோட பிரேம் தான் தெரியுது எனக்கு.
இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம்.
எல்லாரும் இப்படி பக்கத்தில் வந்தாலும் எப்படி பார்த்தாலும் எடுப்போம். கொஞ்சம்
தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா? தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா? உலகத்திற்கே உணவளிக்கும் உலகமாமடா. உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா. நம்ம உலகத்துக்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா. நம்ம உயர்ந்த குடி மக்கள் தானே நிமிர்ந்து நில்லடா. உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா. இந்த உயர்ந்த குடி மக்கள் நாமே நிமிர்ந்து நில்லடா. அதற்கு பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், போராடுவோம்.
ஐயா மிக சிறப்பாக நம்மளை எல்லாத்தையுமே சந்தோஷத்திலே ஆழ்த்தி விட்டார் பரமக்குடி ராஜ ஐயா அவர்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய சார்பாக அவருக்கு இந்த பொன்னாடையை அறிவிக்கின்றேன்.
லட்சுமி.
எஸ்சி என்ற இழி சொல் வேண்டாம். வெளியேற்று, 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 வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. உரிமை காப்போம், உரிமை காப்போம், உழவு குடியன் உரிமை காப்போம். கட்டி எழுப்புவோம், கட்டி எழுப்புவோம், பாண்டியர் ஆட்சியை கட்டி எழுப்புவோம். விடுதலை செய், விடுதலை செய், மன்னர் குடியை விடுதலை செய், மருதநல குடியை விடுதலை செய்.
கொஞ்சம் தள்ளி இல்லை, உருவம் தெரில, அப்படி முன்னாடி போ.
உரிமை காப்போம், வெற்றி எடுப்போம். மருத நில குடிகளை திட்டமிட்டு முடக்கப்பட்ட திராவிட கட்சி ஆளி தொழித்து விடுதலை செய், விடுதலை செய், தேவேந்திரர்களை விடுதலை செய்.
தேவேந்திரர்களை விடுதலை செய். நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள். அடிமை சமூகம், அடிமை சமூகமா, அடிமை சமூகமா, அடிமை சமூகமா. வெளியேற்று, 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 வெளியேற்று. பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தாழ்ந்த சாதி, தாழ்ந்த சாதி என்ற இழிவை ஏற்க மாட்டோம், என்ற இழிவை ஏற்க மாட்டோம். உடை தெரிவோம், உடை தெரிவோம், பட்டியலை உடை தெரிவோம், பட்டியலை உடை தருவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஏற்காது, ஏற்காது. பாண்டியர் குடிகள், பாண்டியர் குடிகள் பட்டியல் இருப்பதை ஏற்காது. உடைத்து நொறுக்குவோம், உடைத்து நொறுக்குவோம், பட்டியலை உடைத்து நொறுக்குவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தலித்தியத்தை ஏற்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய். மருத நிலத்தலை விடுதலை செய், மருத நிலத்தலை விடுதலை செய். ஓங்கி அடிப்போம், உரக்க சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம். டெல்லியில் மக்கள், டெல்லியில் மக்கள், மன்னர் குடியே, மன்னர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே. பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இழி சாதி பள்ளன் என்றும் தலித்தென்றும் அரிசனம் என்றும் ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் எந்த கரையும் எந்த அசிங்கத்தையும் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய். வேளாண் குடியை விடுதலை செய், மன்னர் குடியை விடுதலை செய், பாண்டியர் குடியை விடுதலை செய், வேந்தர் குடியை விடுதலை செய், வேந்தர் குடியை விடுதலை செய்.